அந்த பார்சல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்லைன் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? ஸ்டாப் பண்ணால் எத்தனை நாளைக்கு தம்பி நீங்கள் தோட்டத்துக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரிஜினல் ரகம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அடுத்து ரங்கூன் மல்லி இங்கே பார்க்கலாம். எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செடி ரெண்டு செடி இல்லைங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தரமான பிளான்ட்ஸ். இது மட்டும் இல்லைங்க, இன்னும் முன்னாடி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா லங் பட் பூவோட இருக்குது. பிக் பேக்கு கிட்டத்தட்ட பத்துக்கு மேலே பேக்கில் வந்து இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பப்பாயா கன்று. ஓகேங்களா? இது எல்லாமே பப்பாயா, எல்லாமே ரோஜா செடி தான் ஃபுல்லாக. ஓகேங்களா? இது ஃபுல்லாக உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனே நீங்கள் தேடி எடுத்துக்கலாம். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம friends, welcome to K P S nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துட்டே இருக்கும். நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான அப்டேட் தாங்க. ஓகே, ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய முக்கிய அறிவிப்புன்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் வந்து பார்சல் அனுப்பிட்டே இருக்குங்க. அந்த பார்சல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்லைன் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ண போகிறாங்க. ஓகேண்ணா, ஸ்டாப் பண்ணால் எத்தனை நாளைக்கு தம்பி நீங்கள் வந்து நிறுத்தி வைக்க போகிறீங்கன்னா, இப்போ வந்து தீபாவளி ஆயுத பூஜை பண்டிகை நேரங்களால் வந்து பார்த்தீங்கன்னா துணி பொருட்களும் தீபாவளிக்கான பட்டாசு பொருட்களும் கொரியர் சர்வீஸ் அந்த பார்சல் ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வரனால நம்ம பார்சல் செடிகள் அனுப்பும்போது வந்து பார்த்தீங்கன்னா செடிகளை மேலே போட்டு செடிகளை வந்து உடைச்சிட்றாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டேமேஜ் கூட ஆயிரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பார்சல் வரதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு மாறாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக வந்து எல்லா ஊருக்கும் டைரெக்டாக வண்டி கிடையாது. இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா திருச்சினா திருச்சி தாண்டி தஞ்சாவூரோ கும்பகோணமோ இருந்தீங்கன்னா நாங்கள் அனுப்புகிற பார்சல் திருச்சிக்கு உடனே வந்துடும். ஒரு அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாள் ஆகி வரனால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பிளான்ட்டு வாடி போகலாம், காஞ்சி போகலாம், இதனால நிறைய ப்ராப்ளம் வரலாம். ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஆறு, ஓகேங்களா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் திங்கக்கிழமையிலேருந்து நவம்பர் ஒன்று தீபாவளி முடிஞ்சு அடுத்த நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஆர்டர் யாரும் இறக்க மாட்டாங்க. ஓகேங்களா? நீங்கள் நேரடியாக நம்ம நர்சரிக்கு வந்து எப்போ வேணால் வாங்கிக்கலாம். நம்ம நர்சரி நேரடியாக வந்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரோஜா செடிகளாவது, இல்லை வந்து பழச்செடிகளாவது, பூச்செடிகளாவது, உங்களுக்கு பிடிச்ச செடிகளாக நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஓகேங்களா? நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஆல்ரெடி போட்ட வீடியோ, யூடியூப் போட்ட வீடியோ மூலிமா நீங்கள் கால் பண்ணி கேட்பீங்க, தம்பி ஆன்லைன் ஆர்டர் அனுப்புகிறீங்களா, எனக்கு அனுப்பி விட்றீங்களா அப்படின்னு கேட்கலாம். ஆனால் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆன்லைன் ஆர்டர் நிறுத்தி வச்சிருக்கோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் டு ஒரு ஒரு மந்த் ஒரு மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஆர்டர் அனுப்ப மாட்டோங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேமேஜ், எங்களுக்கு டேமேஜ். ஓகே, ஏன்னா பார்த்தீங்கன்னா நாங்கள் பார்சல் வந்து நீட்டாக சேஃபாக பேக் பண்ண அனுப்புனாலையும் கொரியர் சர்வீஸ்னால வந்து பார்த்தீங்கன்னா லேட் ஆகி பிளான்ட் வாடி போய் காஞ்சி போய் வரலாம். ஓகேங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எப்போ தருமபுரி ஒகேனக்கல் ஏன்னா டூரிஸ்ட் போனால் கூட நம்ம நர்சரிக்கு நேரடியாக வந்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வந்து ஒரு nine o'clock to evening வந்து ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் ஓப்பனில் தான் இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச செடி எல்லாம் வாங்கிட்டு போகலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரோஜா செடிகள் பார்க்கலாம். ஃபுல்லாக பாரு, அங்கே வரைக்கும் பாருங்கள், எல்லாமே ரோஜா செடி தான் ஃபுல்லாக. ஓகேங்களா? இது ஃபுல்லாக உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனே நீங்கள் தேடி எடுத்துக்கலாம். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பக்கம் போகலாம்.
இவ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பப்பாளி செடி தான். ஓகே, ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா தரை மட்டத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு அடி நாலு அடியில் காய் காய்க்கக்கூடியது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெட் லேடி பப்பா. யாருன்னா தோட்டத்துக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரிஜினல் ரகம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருக்குது. நிறைய பேர் தோட்டத்துக்கு ஃபார்மர்லாம் வாங்கி வச்சுருக்காங்க. அங்கே பார்க்கலாம் பாருங்க, இங்கே பார்க்கலாம், இங்கே பாருங்கள், சின்ன சின்னதுலேயே அப்படியே காய்கள். ஓகேங்களா? வந்து கிட்டத்தட்ட பிளான்டேஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் மந்த்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவரிங் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிரும். ஒரு சூப்பரான ரகம் ரெட் லேடி பப்பாயா. இது மட்டும் இல்லைங்க, அப்படியே வரலாம். அவங்க அப்படியே வந்தீங்கன்னா நர்சரி ஒரு ரவுண்ட் காட்டுறோம், நீங்கள் பாருங்கள் எல்லாமே. ஏன் காட்டுறேன்னா உங்களுக்கு பிடிச்ச செடி நீங்கள் வந்து வாங்கிக்கலாங்க. ஓகேங்களா? இங்கே எல்லாமே ரோஜா செடி தான். அங்கே பாருங்கள், லாஸ்ட் பார்டர் வரைக்கும் ரோஜா செடி தான் இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரோஜா செடி தான் இருக்குது. அந்த ஸ்கின் ரோஸ் ஆகுது, காஷ்மீர் ரோஸ் ஆகுது, ஃபேரி ரோஸ் ஆகுது, கொடி ரோஸு, இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், ரோஜா செடி தான் எல்லாமே ஃபுல் கலெக்ஷன் இருக்கும். ஓகேங்களா? எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது எல்லாமே இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெட்ரிஷியா. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீப்பர் ரகம் பெட்ரிஷியா பாருங்கள், எவ்வளோ பூத்துருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரீ ரோஸ். ஓகேங்களா? இது ஃபுல்லாகவே ட்ரீ ரோஸ் தாங்க. அந்த லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், ஃபுல்லாகவே ட்ரீ ரோஸ் கலெக்ஷன். உங்களுக்கு எது பிடிக்குதோ செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பப்பாயா கன்று. ஓகேங்களா? இதெல்லாமே பப்பாயா. இதெல்லாமே not rose. இந்த பக்கம் வந்தீங்கன்னா not rose. ஓகேங்களா? இது ஃபுல்லாகவே not rose. Okay, not ரோஸ்னு சொல்லக்கூடிய செடி. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் பப்பாயா. இந்த பக்கம் ஃபுல்லாக வாழைக்கன்று. ஓகேங்களா? வாழைக்கன்று ரகங்கள் எல்லாமே இருக்குது. ஃபுல்லாக வாழைக்கன்று இருக்குது. இந்த பக்கம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள் எல்லாமே
ஆ அது என்ன தங்குறான்?
அந்த அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து மேங்கோ வெரைட்டிஸு பழச்செடியெல்லாம் இருக்குது. அதுவும் காட்டுறேன். இங்கே பாருங்கள், எல்லாமே இது எல்லாமே செடி தாங்க. எல்லாமே எல்லாமே செடி தான். இங்கே பார்த்தீங்கன்னா அழகு செடிகள் உங்களுக்கு குரோட்டன்ஸ் வேணும்னா இந்த சைடு வந்து எடுத்துக்கலாம். அங்கே பாருங்க, அவர்லாம் வியாபாரி எடுத்துட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் வாங்க mango varieties, rare varieties, grapes கொய்யா, ஸ்ட்ராபெரி கொய்யா இதெல்லாம் இருக்குது. இங்கெல்லாம் குரோட்டன்ஸு, இதெல்லாம் வந்து இட்லி பூ வெரைட்டிஸ். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கருங்காலி மரம், இது பூவரச மரம், இது வந்து வீட்டு முன்னாடி டெக்கரேஷனாக வைக்கக்கூடிய செடி. இங்கே பாருங்க, இவர் வெரைட்டிஸ் வெரைட்டிஸாக எப்படி எடுத்துகிட்டு போகிறாருன்னு. ஓகேங்களா? சூப்பராக எடுத்துகிட்டு போகிறாரு பாருங்க. கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரி அவங்களுக்கு பிடிச்ச செடியோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு யூஸ்க்கோ எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்புறம் பீட்ரூட் கொய்யா, தைவான் பிங்க்கு, அரளிப்பூவு, ரங்கூன் மல்லி, பவள மல்லி எல்லாமே இவர் கொண்டு வருவார். இவரை பாருங்கள், மேட்டூர் வியாபாரி இவர்.
மேட்டூர் வியாபாரிங்க.
ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா பத்து அடுக்கு மல்லி. ஓகேங்களா? உங்களுக்கு அப்படியே காட்டுறேன். பத்து அடுக்கு மல்லி. அந்த பார்த்தீங்கன்னா அந்த லைனில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா கலர் ககனா. அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு செண்பகம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் கொய்யா. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இன்சுலின் செடி. இது ஆல் சீசன் மேங்கோ. இது பார்த்தீங்கன்னா டார்ஜிலிக் ஆரஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா லலித் கொய்யா. ஓகேங்களா? ஃபுல்லாக இருக்குது. இது ஃபுல்லாகவே மலராத நந்திய வட்டம். ஓகேங்களா? இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு, தரமாக இருக்கும் எல்லாமே. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா லலித் கொய்யா. இது ஃபுல்லாகவே லலித் கொய்யா தான். எல்லாமே பூ பிஞ்சுக்கிறா தரமாக இருக்குதுங்க. சூப்பராக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஆன்லைன் சேல்ஸ்க்காக கொண்டு வச்சுது சூப்பராக வளர்ந்துருச்சு. பட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஒரு மாதத்துக்காக டைம் வெயிட் பண்ணிட்டுருக்குறேங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அடுத்த தீபாவளி முடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா நம்மள ஆன்லைன் சும்மா சூப்பரான தரமான ஆஃபரெல்லாம் கொடுக்க போகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தைவான் பிங்க்கு. இது ஃபுல்லாகவே இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாக அவங்களுக்கு வந்து ஆயிரம் செடி வேணாலும் இப்போ ரெடியாக இருக்குது. ரெண்டாயிரம் செடி வேணாலும் ரெடியாக இருக்குது. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ராமல் மல்லி. இது பார்த்தீங்கன்னா சண்முக பூச்செடி. இது வந்து பார்த்தீங்கன்னா கார்லிக் ஒயின், இட்லி பூச்செடி. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுக்கு நந்தியா வட்டம். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ராமர் மல்லி, ரங்கூன் மல்லி. இது பார்த்தீங்கன்னா அர்க்காக்கிரன் கொய்யா.
இது அர்க்காக்கின் கொய்யா. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் பாலூர் ஒன்று. இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டர் ஃப்ரூட் ஓகேங்களா, பட்டர் ஃப்ரூட்டுன்றது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இட்லி பூ போட்டிருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா அரளிப்பூ ரெடி ஆகிட்டு இருக்குது. அடுத்து ரங்குன் மல்லி, இது ஒயிட் அலரி. இது பார்த்தீங்கன்னா குண்டு மல்லியிலே வந்து அடுக்கு குண்டு மல்லி, ரெண்டு அடுக்கு மல்லின்னு சொல்லுவாங்க. இது சாதா நெல்லி, இது பைசோனியா. இந்த பக்கம் பார்க்கலாம் சித்து ரெட்டு பழம் அங்கே இருக்குது. இட்லி பூவு. இது பார்த்தீங்கன்னா வில்வம் ஓகே, வில்வத்தில் ஒரு இலை வில்வம். இது வந்து மகா வில்வம். அது பார்த்தீங்கன்னா கருநொச்சி, இருவாச்சி மல்லி, அரளிப்பூ வெரைட்டிஸ் எல்லாமே இங்கே இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா பேக்கிங் வரைக்கும் போயிட்டு இருக்குது பாருங்கள். எல்லாமே எல்லா செடிகளும் பார்த்தீங்கன்னா நீட்டாக இந்த மாதிரி தான் மண் இந்த மாதிரி கலவை போட்டு எல்லாம் நீட்டாக நாங்களே ரெடி பண்ணுறது. இது பார்த்தீங்கன்னா பாலூர் ஒன்று ஓகேங்களா, சூப்பராக இருக்குது பாருங்கள். ஆ ஆ இப்போ பார்க்குறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பச்சை மல்லி ஓகேங்களா.
ஆன் பண்ணிட்டான்.
பச்சை மல்லி, ஊசி மல்லி, சன்ன மல்லின்னு சொல்லுவாங்க. இங்கே பார்க்கலாம் எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செடி ரெண்டு செடி இல்லைங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான செடிகள் கொடுத்துருங்க. மேக்ஸிமம் எல்லாம் ஃபார்மர் எல்லாருமே வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது செடியாக நூறு செடியாக நிறைய பேர் விரும்பி வாங்கக்கூடிய ஒரு செடி தான். இங்கேயும் பார்த்தீங்கன்னா பப்பாளி பாருங்கள், ஒரிஜினல் ப்ரீடு எந்த அளவுக்கு பாருங்க காய் வச்சிருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். இங்கேயும் பாருங்கள், என் ஹைட்டுலேருந்து பாருங்கள், என் ஹைட்லேருந்து பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு சூப்பராக பாருங்கள். எந்த அளவுக்கு கீழே தரை மட்டத்துலேருந்து கீழே காய் வைக்கக்கூடிய பப்பாளி ரகம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பச்சை மல்லி தான். இது ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து ஒரு செடி இல்லைங்க, நூறு செடி இல்லை, உங்களுக்கு ஆயிரம் செடி வேணுமா இல்லை ஐயாயிரம் செடி வேணுமா ரெடியாக இருக்குதுங்க. கொத்து கொத்தா பாருங்கன்னா பூ பூத்துருக்கும். இதில் வந்து கூட நீங்கள் பிடிச்சி செடி செலக்ட் பண்ணிக்கலாம் ஓகேங்களா. அது மட்டும் இல்லைங்க, அடுத்து நெக்ஸ்ட் பார்க்குறதா நீங்கள் ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் மேங்கோஸ் ஓகே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பூக்களே தெரியும். இங்கே பாருங்கள், சின்ன செடி ஒரு அடி கூட இல்லை, எல்லாமே பூ எடுத்துருக்கு ஓகே. வாங்க, இது எல்லாமே மேங்கோ வெரைட்டிஸ் தாங்க ஓகேங்களா. இந்த மேங்கோ வெரைட்டிஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ரகம். என்னென்ன ரகம்னு கேட்குறீங்களா? நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இமாம் பசந்த், பங்கனப்பள்ளி, ரொமானி, காலப்பாடி, நீலம், மல்கோவா இந்த மாதிரி ரகம்லாம் தரமான பிளான்ட்ஸ். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிங்க இவ்வளோ ஹைட்லேயே இருக்குது தம்பி. இதெல்லாம் வந்து ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ்னு சொல்கிறியான்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் கேரண்டி தருவேன். இது வந்து நெட்டத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டிங் எல்லாமே ஆயிரும். இங்கே பாருங்களேன், இது ஹைட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு பூ காய்கள் வச்சிருக்கு, சூப்பராக இருக்குது. எல்லாமே மேக்ஸிங் பாருங்கள், பூ பூ பூக்கள் எடுத்திருக்கா. மேங்கோ சீசனே கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா ருமானி எல்லாமே பிஞ்சுகள்லாம் வச்சிருக்கு பாருங்க. இங்கே பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவும் ருமானி. அடுத்து பார்த்தீங்கன்னா அது காலப்பாடி காட்டுறவங்க, காலப்பாடி எந்த அளவுக்கு இருக்குன்னு. இது ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து காலப்பாடி தான். இதுலேயும் பார்த்தீங்கன்னா எல்லாமே பூக்கள் எடுத்துருக்கு பாருங்க. சூப்பரான செடிங்க ஓகே. ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தரமான பிளான்ட்ஸ். இது மட்டும் இல்லைங்க, இன்னும் முன்னாடி இருக்குது. மேங்கோ வெரைட்டிஸ் வேணால் மேங்கோ வெரைட்டிஸ் எவ்வளோ வேணுமோ வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வாங்க, அடுத்து தென்னஞ்செடி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆ.
இங்கே பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா காலப்பாடிலாம் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க பாருங்கள். இதெல்லாம் ஃப்ரூட்டிக் ஸ்டேஜுங்க. இதெல்லாம் சூப்பரான ரகம், பெஸ்ட்டாக இருக்குங்க. நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட்டுக்கு குறை சொல்ல முடியாது. நீங்கள் நேரில் வந்து தைரியமாக வாங்கிக்கலாம். ப்ரைஸ் வைஸ்லாம் தரமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பிளான்ட்டுக்கு கேரண்டிங்க, தரமாக இருக்கும். அது மட்டும் ஓகேங்களா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வாங்க, கோகனட் வெரைட்டிஸ் ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாழ்ப்பாணம், அப்புறம் வந்து எம்ஓடி, அப்புறம் வந்து நாட்டுத்தண்ணி, செவ்வரணி, சிஓடி, இது எல்லாமே இருக்குது. ஒன்று ரெண்டு இல்லைங்க, எவ்வளோ வேணுமோ அள்ளிக்கலாங்க பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்கும் ஓகேங்களா. இன்னும் இருக்குது, அங்கே போகலாம் வாங்க.
ஆ.
நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாங்க. இது பக்கம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஃபார்ம்ஸ் வீட்டுக்கு தேவையான அழகு குரோட்டன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வண்டியெல்லாம் லோட் ஆகிட்டு இருக்குங்க பாருங்க. இங்கே வந்து பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரிகள் வந்து எடுத்துகிட்டு போவாங்க. அவங்களுக்கு பிடிச்ச செடியோ இல்லை வந்து வீட்டுக்கு பிடிச்ச செடியோ எல்லாமே எடுத்துகிட்டு போவாங்க. சூப்பராக இருக்கும், தரமாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்படி போகலாம். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃப்ளவர் கலெக்ஷன், ஃப்ரூட் கலெக்ஷன் தான் எல்லாமே. ஓகேங்களா? எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே தாய்ப்பட்டி லெமன் இருக்குது. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் மே மேங்கோ, சீதா, அப்புறம் டர்க்கி புருன் அத்தி. இது பார்த்தீங்கன்னா டேபிள் லெமன் பாருங்க, டேபிள் லெமனு. இது பப்ளி மாசு, அது பெங்களூரா மேங்கோ. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆப்பிள், அண்ணா ஆப்பிள் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பங்கனப்பள்ளி மேங்கோ. அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக பப்ளி மாசு. இது ஃபுல்லாக டயானா அத்தி. ஓகேனா? டயானா. ஓகேனா? புது வெரைட்டி. இது புதுசாக ஆப்ரிக்கேட் வந்திருக்கு. ஓகேனா? டிராபிக்கல் ஆப்ரிக்கேட் ஃப்ரூட் பிளான்ட் வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா லங் போட் பூவோட இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மலையன் ஆப்பிள். இங்கே பார்த்தீங்கன்னா கறிப்பழம். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா விதைச்செடி நியூவாக ஸ்டாக் வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட்டு. இது பார்த்தீங்கன்னா ஆப்பிள் பேர். ஓகேங்களா? ஆப்பிள் பேர் இறந்து பழம்னு சொல்லுவாங்களே, எல்லாமே பூ பிஞ்சுகளோட இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது ஃபுல்லாக. அந்த பக்கம் ராம் சீதா, முழு சீதா, அந்த நாவல் எல்லாம் ஹைட் ஹைட்டாக இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மேங்கோ வெரைட்டிஸ் எல்லாம் இருக்குது. இங்கே வாங்க. இது ஃபுல்லாக ரெட் பழம். ஓகே, ஆனால் ரெட் ஜாக் சூப்பராக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது கறிப்பழம், சின்ன பட் பிளான்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லத்தி. இது ஃபுல்லாக வாட்டர் ஆப்பிள். அது ஃபுல்லாக சப்போட்டா. அது மல்பெரி, வியட்நாம் பழம் அந்த பக்கம் இருக்குது. இது செந்தூரா மேங்கோ. இது பாரி ஒன் சாத்துக்குடி, ஒயிட் நாவல், சீட்லெஸ் நாவல். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரியாணி எல்லாம், பூனே அத்தி, மங்குஸ்டின் கூட விதை செடி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது ரோஸ் ஆப்பிள். ஓகேங்களா? Rose apple. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் சாண்டால் வர பூ ஃப்ளவரிங்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா ரம்புட்டான் கம்மியாக தான் ஸ்டாக்கு வந்து கம்மியாக தான் இருக்குது இப்போதைக்கு. இது பார்த்தீங்கன்னா பேரிக்கா. ஓகேங்களா? பேரிக்கா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த தான் பேரிக்கா, ஒரிஜினல் பேரிக்கா செடி. அடுத்து பார்த்தீங்கன்னா சீட் ஃப்ரீ ஜாக். ஓகேங்களா? விதை இல்லாத பழப்பழம்னு சொல்லுவாங்க, அது புதுசாக வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா முட்டை பழம், முட்டை கருவு மாதிரி அந்த டேஸ்ட் இருக்கக்கூடிய பழம். இதெல்லாம் பெரிய பெரிய ஃப்ரூட் ஸ்டேஜ் பிளான்ட்டுங்க. ஓகே, ரேர் எக்ஸாக்ட் கலெக்ஷன். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா தல்காரி water apple, poly water apple. இது பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் ரெட் பால்மர் செடி பாருங்க, எந்த அளவுக்கு ஹைட் இருக்குன்னு பாருங்க. இங்கே வந்து பாருங்க, மில்க் ஃப்ரூட் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. ஓகேங்களா? நீங்கள் நேரடியாக வந்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷனோட சந்திக்கலாம். இது ஃபுல்லாகவே மியாசாகி பிளான்ட். ஓகே, ஆனால் வேர்ல்டு ஃபேமஸான மியாசாகி மேங்கோ. ஓகே, ஆனால் சூப்பரான பிளான்ட்ஸ் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க அபியோ. இங்கே பாருங்க, இது ஃபுல்லாகவே அபியோ தாங்க, தரமாக இருக்குங்க அபியோ. அது பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் ரெட் பழம் பெரிய செடி. இது பார்த்தீங்கன்னா பிம்பிளி பூ பிஞ்சுகளோட இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜே தேர்ட்டி த்ரீ பெருசு இருக்குது, மல்பெரி ரெட் இருக்குது, பாதாம் இருக்குது, ஊட்டி செடி ஸ்வீட் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா தாய் கிங் நாவல், ருமானிலே சின்ன செடி இருக்குது. ஜப்பான் கொய்யாலாம் பார்த்தீங்கன்னா இப்போ நியூவாக ஸ்டாக் வந்துருக்கு பாருங்க, எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்க. பெரிய பிளான்ட் தான், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பேக்கு, கிட்டத்தட்ட பத்து கிலோ பேக்கில் வந்திருக்கு. பர்பிள் ஃபாரஸ்ட் கொய்யா, ஸ்ட்ராபெரி கொய்யா எல்லோ. அடுத்து பார்த்தீங்கன்னா பிளாக் சப்போட்டா, மணிலா டென்னிஸ் செடி. அங்கே பார்த்தீங்கன்னா மில்க் ஃப்ரூட்டு. இங்கே வாங்க, இது பார்த்தீங்கன்னா அட்டிமொய்யா சீதா. இது மணிலா டென்னிஸ் செடி.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியட்நாம் ரெட்டு பழம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஆர் டூ டூ பெரிய பெரிய செடியெலாம் இருக்குது. லவங்க பூச்செடி இருக்குது, அபியூ ஃப்ரூட் இருக்குது, ஜப்போட்டிக்கா இருக்குது, ஜே தேர்ட்டி த்ரீ இருக்குது. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன் நம்மக்கிட்ட இருக்குங்க. ஒரு சூப்பரான ரகம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரடியாக நம்ம நர்சரிக்கு வந்தீங்கன்னா போதும், உங்களுக்கு பிடிச்ச செடியை பிடிச்ச விலையில வந்து வாங்கிட்டு போகலாம். ஓகேங்களா? இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்குது, நேரடியாக வந்து வாங்கிக்காங்க. தீபாவளிக்கு அப்புறம் ஆன்லைன் மூலியமாக புக் பண்ணி வைக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு யாராவது லொக்கேஷன் என்ன நினச்சின்னா வாட்ஸ்அப்பில் ஆன்லைன் லொக்கேஷன் போகிறாங்க, ஷேர் பண்ணிக்காங்க, வந்து வாங்கிட்டு போங்க. ஓகேங்களா? தருமபுரியில் இருக்குது நம்ம நர்சரி, KPS nursery. Follow உணவு கதிர். Bye bye friends.